மட்டக்களப்பு மாவட்ட மாவட்ட கொடியினை ஏற்றி வைப்பதற்காக மட்டக்களப்பு மாவட்ட மாவட்ட செயலாளர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நசீர் அகமது அவர்களையும் அதுபோல கிழக்கு மாகாண சபையினுடைய அமைச்சர்கள் மற்றும் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்கள் இந்த ஏற்பாட்டு குழுவின் சார்பிலே வரவேற்றுக் கொள்ளுகின்றோம். இந்த இப்பொழுது இந்த நிகழ்வை ஆரம்பிக்கும் முகமாய் மங்களகரமாய் மங்கள விளக்கேற்றும் நிகழ்வு இந்த அரங்கிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சிங்கம் வீதி அபிவிருத்தி நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் ஆரியவதி கல.
இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்காக வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை அல்லது முயற்சிகளை அல்லது எங்களுடைய the amount of எங்களுடைய ஹார்ட் ஒர்க் எந்த அளவு போடுகின்றோம் என்பதை பற்றி எங்களுக்குள் கேள்வி இருந்தது. இங்கே இருக்கின்ற எல்லா அதிகாரிகளையும் பற்றி நான் கூறவில்லை. இருந்தும் எங்களில் நாங்கள் அமைச்சர்கள் என்ற ரீதியிலே எங்களில் எங்களுக்குள் எழுந்த கேள்வி, அந்த கேள்விக்கு நாங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த அதை செயல்முறைப்படுத்துவது பற்றி மக்களுடைய ஒரு பிரச்சனை வந்தால் எந்த நிமிடத்தில் நாங்கள் பார்க்கின்றோமோ அந்த நிமிடம் அந்த பிரச்சனையை முடிப்பதற்கு எங்களால் எந்த அளவு முயற்சி எடுத்து அதை முடிக்கின்ற ஒரு உத்வேகத்தை எங்களுக்குள் தானாக அது வந்துவிடும். ஆகவே இந்த பிலோசபி மாத்திரம் எங்களுள் கடைபிடிக்க முடியுமாக இருந்தால் மக்களினுடைய பிரச்சனை என்பது அது என்னுடைய சொந்த பிரச்சனை என்று நாங்கள் ஒவ்வொருவரும் நினைக்க முடியுமாக இருந்தால் அதற்கான தீர்வை நிச்சயமாக நாங்கள் எந்த வகையிலும் கண்டுவிடுவோம் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. நாங்கள் எல்லோரும் ஒர்க் பண்ணுகின்றோம். எங்களுக்கு நிறைய ரெட் டேப்ஸ் இருக்கின்றது, நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்கின்றது, நிறைய கட்டுப்பாடு இருக்கின்றது, தடங்கல்கள் இருக்கின்றது. Yes, we all admit. இருந்த போதிலும் இவற்றையெல்லாம் உடைத்தெறிந்து இந்த கிழக்கு மாகாணத்துடைய மக்களினுடைய தேவைகளை எவ்வாறு பூர்த்தி செய்ய போகின்றோம் என்பதில் இந்த வினாவுக்கு இது எங்களுடைய பிரச்சனை என்று நாங்கள் அட்ரஸ் பண்ணுகின்ற போது அதற்கான தீர்வுகளை எங்களால் காண முடியும், நிச்சயமாக காண முடியும். மாகாண சபைக்குள் இருக்கின்ற இரண்டு பிரச்சனை, இரண்டு limitations. One is the budget. Budget limitations எங்களுக்கு ஏறத்தாழ மாகாண சபையிலே ஒட்டுமொத்தமாக கிழக்கு மாகாணத்திலே எண்பத்தி ஆறு அல்லது எண்பத்தி ஏழு வீதம் நாங்கள் எங்களுடைய ஒட்டுமொத்தமான பட்ஜெட்டிலே ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சருக்கு போய்விடுவோம். சம்பளம் கொடுக்குற செய்கிற செய்கிற எல்லாத்துக்கும் போய் இந்த பதிமூன்று வீதத்துக்குள் தான் மாகாண சபையுடைய டெவலப்மெண்ட்டை பற்றி நாங்கள் செய்து முடிக்க வேண்டிய ஒரு தேவை இந்த விதின் the thirteen percent. அவ்வாறு என்று சொன்னால் இந்த எயிட்டி செவன் பெர்சன்ட் அவ்வளவு எண்பத்தேழு வீதமான அந்த பட்ஜெட்டுக்குரிய பங்களிப்பு மாகாண சபைக்கு எங்களால் எவ்வாறு வழங்கப்படுகின்றது என்ற கேள்வியை நாங்கள் எங்களுக்குள் எழுப்பினோம். இந்த அதிகாரங்கள் மாகாண சபைக்கு வழங்கப்பட வேண்டும். இந்த இரண்டு லிமிடேஷன்ஸையும் தாண்டுகின்ற போது மாகாணத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்தமான பிரச்சனைகளை நாங்களே தீர்க்கின்றவர்களாக இந்த மாகாண சபை ஒரு காலத்திலே அமையும். பட்ஜெட் லிமிடேஷன்ஸ் மாகாணத்துக்கான எங்களுடைய வருமானங்கள், எங்களுடைய நிதிகள், எங்களுக்கு எங்களுடைய மாகாணத்துக்குள் வருகின்ற நிதிகளை எல்லாம் விட தாண்டி டெவலப்மெண்ட்டுக்காக நிதிகளை கொண்டு சேர்க்கின்ற ஒரு மாகாண சபை அதிகாரமுள்ள மாகாண சபையாகும். அதே போன்று தேர்ட்டீன் அமெண்ட்மெண்டில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை அதிகாரங்களையும் உள்வாங்கிய மாகாண சபையாக மாற்ற வேண்டிய கடமைப்பாடு இங்கிருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் தலைமைகளுக்கும் இருக்கின்றது. அதற்காக போராட வேண்டிய ஒவ்வொரு அரசியல் தலைமைகளுக்கும் போராட வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது. ஆகவே நாங்கள் அதற்காக குரல் கொடுத்து வருகிறோம். அதை நிச்சயமாக இந்த காலத்தில் ஒரு நல்லாட்சி என்று கௌரவ மைத்திரி ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களுடைய தலைமையில் கௌரவ பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சேர்ந்து இரண்டு பாரிய கட்சிகள் இந்த நாட்டிலே சேர்ந்து ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி நடாத்தி வருகின்ற ஒரே ஒரு காலகட்டம் இது மாத்திரம்தான். எப்போதுமே எதிர்கட்சியும் அரசியல் கட்சியும் வெவ்வேறாக பிரிந்து நின்று நடாத்திய அரசியல் காலங்களில் எதிர்கட்சி இவ்வாறான ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகின்ற போது எதிர்கட்சி எதிர்த்திருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையையும் தாண்டிய ஒரு அரசியல் நிலைமை இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற வேளையிலும் இந்த தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட் அமுல்படுத்தவில்லை என்று சொன்னால் ஒரு நாளுமே ஒரு போதுமே இந்த அரசாங்கம் தேர்ட்டீன் அமெண்ட்மெண்டுடைய முழு அதிகாரத்தையும் ஒருபோதுமே வழங்கப் போவதில்லை. ஆகவே அவற்றை வழங்க வேண்டிய கடமைப்பாடு எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் கௌரவ பிரதம மந்திரி அவர்களுக்கும் நிச்சயமாக அவர்களுக்கு கடமைப்பாடு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு படி மேலாக அவர்களை இந்த ஆட்சியில் அமைத்திருக்க அமர் அமர வைத்திருக்கின்றவர்களும் இந்த வடகிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மக்கள் என்பதை அவர்கள் நிச்சயம் அறிவார்கள். ஆகவே
கௌரவ அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிழக்கு மாகாண கௌரவ விவசாய அமைச்சர் அவர்களே, கௌரவ மாகாண சபையின் கௌரவ உறுப்பினர்களான துரைரட்னம் ஐயா அவர்களே, மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, கிழக்கு மாகாண அமைச்சின் பிரதேச செயலாளர்களே, பாடசாலை மாணவர்களே, அனைத்து அமைச்சுக்களையும் சேர்ந்த உத்தியோக ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற.
மாகாண சபை.